இந்த ஃபெஸ்டிவல் சீசனுக்கு பிளாக் பஸ்டர் வண்ணங்களில் Ramraj Tissue Dhoti Shirts.
Guindy அரசு பன்னோக்கு மருத்துவமனை மருத்துவ பாலாஜி மீது நடந்த கத்திக்குத்து சம்பவம் தொடர்பாக விசாரணை மேற்கொண்ட சென்னை காவல்துறை ஆணையர் அருண் செய்தியாளர்களை சற்று முன் சந்தித்தார். அந்த காட்சிகளை பார்க்கலாம்.
ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் தொடர்ந்து நடக்கல, சரியா? தொடர்ந்து நடக்கல, இதுதான் முத முறையாக நடந்திருக்குது. இப்போ ம் இல்லை, இந்த இன்சிடென்ட் நடந்ததுக்கப்புறம் இங்கே இருக்கக்கூடிய பாதுகாப்பு ஏற்பாடுகளை ரிவ்யூ பண்ணுறதுக்காக பா வந்தேன். இங்கே இருக்கக்கூடிய ஆர்எம்ஓ, டைரக்டரு, டாக்டர்ஸ்லாம் இன்ட்ராக்ட் பண்ணியிருக்கிறோம். அவங்களோட பாதுகாப்பு உறுதி செய்கிறதுக்கு என்ன நடவடிக்கை எடுக்கணுன்ட்டு டிஸ்கஸ் பண்ணிவிட்டு அதுக்கு உத்தரவு கொடுத்துருக்கேன். சரியா?
கொலை சம்பவங்கள்லாம் தொடர்ந்து நடக்குதுன்னு குறிப்பிடப்படுது. அதை நீங்க பதவி ஏற்கும் பொழுது அது ரவுடிகளுக்கு பிரிவு மாதிரி சொல்லியிருந்தீங்க. அதுக்கு பிறகு பல நடவடிக்கைகள் எடுக்கப்பட்டது காவல்துறையிலிருந்து பாதுகாக்கிறதுக்காக.
ம்
இப்ப மீண்டும் இது மாதிரி நடக்குது. குறிப்பா தமிழ்நாடு எதிர்க்கட்சி தலைவர் தமிழ்நாடு முழுவதும் இருக்கக்கூடிய குறிப்பிடும் பொழுது சென்னையில தலைநகர்ல இப்படி இருக்கு.
சரி, நான் அர அரசியல் விமர்சனங்களுக்கு பதில் சொல்ல முடியாதுங்க, சரியா? வேற ஏதாவது கேளுங்க.
சார், இந்த மாதிரியான
இந்த இந்த மருத்துவமனையில் நடந்தது, அந்த குற்றவாளி ஆறு மாசமா இங்கே வந்துட்டு போயிட்டு இருக்கிறான். நேற்று கூட அதை டாக்டர்கிட்ட ஒரு ஒரு மணி நேரம் இன்ட்ராக்ட் பண்ணியிருக்கிறான். இது புதுசாக வந்த ஆள் கிடையாது. அவனும் இங்கே ஆறு மாசமாக அவனோட அம்மா வந்து ட்ரீட்மெண்ட்ல இருந்திருக்கிறாங்க.
சார் சார் இந்த மாதிரி
அதாவது எதிர்பாராத சம்பவம். தெரியல, அது வரைக்கும் அந்த மாதிரி எதுவும்
சார்
இப்போதான் கம்ப்ளைண்ட் கொடுத்துட்டு இருக்கிறாங்க, எஃப்ஐஆர் போடுறோம்.
சார் இந்த மாதிரி வழக்குக்கு
சரியா
சார், இது வந்து ஒவ்வொரு நீங்க சொல்ற மாதிரி ஒவ்வொரு வழக்கும் ஒவ்வொரு பின்னணியில் இருக்கு.
தனிப்பட்ட தனிப்பட்ட வழக்குகள் இருக்கா சார்? சார்
இப்ப இது வந்து அவர் ட்ரீட்மெண்ட்டுக்கு வந்தவர் இந்த மாதிரியான பண்ணது கண்டறி முன்னாடி கண்டறிய முடியாது அப்படின்னு சொல்றது புரிஞ்சுக்க முடிஞ்சாலும் ஒரு ஒரு சிஸ்டம் மேல ஒரு போலீஸ் ஒரு கவர்மெண்ட்டுங்கிற ஒரு
சார் சார்
சார்? அதாவது
சிஸ்டம் மேல ஒரு தனிநபர்களுக்கு பயம் இல்லை அப்படிங்கறத இது காட்டுதா?
கொஞ்சம் தள்ளி
சார் இந்த இந்த மாதிரியான வழக்குகளுக்கு தனிப்பட்ட பிரிவுகள் எதுவும் இருக்கா? ஏன்னா இப்போ நார்மல் கேஸ்க்கும் இதுக்கும் நிறைய வித்தியாசங்கள் இருக்கு.
நம்ம சென்னை மாநகரத்தில் டென்ஷன் ஆகாதீங்க.
Yes sir, yes sir, continue sir.
Chennai மாநகரத்தில் ராஜீவ்காந்தி ஹாஸ்பிட்டல் இருக்குது.
Yes sir,
Rajiv Gandhi அரசு மருத்துவமனை, கீழ்ப்பாக்கம் அரசு மருத்துவமனை, Stanley, Omandur எல்லா இடத்துலையுமே பார்த்தீங்கன்னா முதல்ல ஓபியாக இருந்தது.
yes sir,
இப்போ எல்லாம் போலீஸ் ஸ்டேஷனாக மாற்றிருக்கிறோம். ஒவ்வொரு மருத்துவமனையிலையுமே போலீஸ் ஸ்டேஷனே ரன் ஆகுது. போலீஸ் ஸ்டேஷனாக ஒரு இன்ஸ்பெக்டர், எஸ்ஐ, அதர் ரேங்க்ஸ்லாம் இருக்கிறாங்க.
okay
அது மாதிரி காவல் இது போலீஸ் ஸ்டேஷன் காவல் நிலையம் இல்லாத மருத்துவமனைகளில் ஓபி நாம் போட்டு ரன் பண்ணிகிட்டு இருக்கிறோம். ஓமந்தூரார்லாம் அந்த மாதிரி அதுக்குள்ள பாதுகாப்பு ஏற்பாடுகளை பார்த்தோம். இங்கே இருக்குது ஒரு ஓபி, பட் அவுட் சைடில் அந்த அடுத்ததில் இருக்கிறதுனால இதுக்கும் இங்கே ஒரு ஓபி போட்டு பாதுகாப்பை அதிகப்படுத்துறதுக்குள்ள நடவடிக்கை எடுத்து.
sir.
சரியா?
இதுல இதுல ஸ்பெஷல் ஸ்பெஷல் எஃப்ஐஆர் எதுவும் போட முடியுமா சார் இதுல? ஏன்னா இப்போ நார்மல் பர்சன் கிடையாது, ஒரு
அது அது ச அது சட்ட வல்லுநர்கள்ட்ட கேட்டு முடிவு பண்ணணும். சரியா?
எந்த மாதிரியான வழக்குகள் நடக்கும், எந்த மாதிரியான எவ்வளவு ஆண்டுகள் தண்டனை கிடைக்கும் சார்? ஏன்னா இது மற்ற குற்றவாளிகளை உருவாக்க.
இல்லை, இது வந்து ஒரு கொலை முயற்சி வழக்கு தான். அதுக்குள்ள தண்டனை.
Guindy அரசு பன்னோக்கு மருத்துவமனை மருத்துவர் பாலாஜி மீது நடந்த கத்திக்குத்து சம்பவம் தொடர்பாக விசாரணை கொண்ட சென்னை காவல்துறை ஆணையர் அருண் செய்தியாளர்களை சந்தித்தார். அப்போது அரசு மருத்துவர்களின் பாதுகாப்பை உறுதி செய்ய நடவடிக்கை எடுக்கப்படும் என்றும் அவர் தெரிவித்திருந்தார். மேலும் அவர் பேசியவற்றை பின்னர் வரும் செய்தி தொகுப்பில் விரிவாக பார்க்கலாம்.
இந்த ஃபெஸ்டிவல் சீசனுக்கு பிளாக் பஸ்டர் வண்ணங்களில் Ramraj Tissue Dhoti Shirts.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள Tamil Janam யூடியூப் பக்கத்தை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.